கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி ஒரு கெட்டவன் கெட்டு போனால் யோகத்தை கொடுப்பானா? ப்ராக்டிக்கலில் நம்ம வச்சுக்கிறோமே, ஒரு ஆள் கெட்ட மனுஷன் இருக்கார், அவர் மேலும் மேலும் கெட்டு போயிட்டார். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குடிகாரர் இருக்கார். அந்த குடிகாரர் ஸ்மோக் பண்ணுற ஒரு நிலையிலிருந்து குடி குடிக்கிற பழக்கத்துக்கு வராரு. அந்த நிலையிலிருந்து இன்னொரு ஒரு கெட்ட பழக்கத்துக்கு போகிறாருன்னா அவர் எப்படி நல்லா இருப்பார்? மேலும் மேலும் கெட்டுக்கிட்டே போய் கடைசியில் அவர் வந்து ரொம்ப பாதிப்பை தானே சந்திப்பார். இதானே யதார்த்தத்தில் உண்மை. ஆனால் ஜோதிடத்தில் இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதே வந்து மேக்ஸில் ஒரு விஷயம் உண்டு, அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அதாவது நெகட்டிவையும் நெகட்டிவையும் பெருக்கணும்னா பாசிட்டிவான ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு கணக்கு உண்டு. இப்போ கெட்டவன்னா யார்? ஒரு ஜாதகத்தில் கெட்டவன் அப்படின்றது யாரு அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். மேஷ லக்னத்துக்கு உரிய ஆறாம் இடம் அந்த மேஷ லக்னத்தாருக்கு பாவகிரகம், அது வந்து கன்னிராசியாக வருது. ஆறாம் இடம் கன்னிராசி. அந்த கன்னிராசிக்கு அதிபதி யாரு? புதன். அந்த புதன் வந்து அந்த மேஷ லக்னத்தை சார்ந்த அந்த நபருக்கு பாவகிரகமாகிறது. அதே போல எட்டாம் இடம் அதுவும் கெட்ட ஸ்தானம், அதாவது கெட்ட கிரகம். அந்த இடத்துக்கு உண்டான கிரகம் எது? இந்த லக்னாதிபதி செவ்வாயே அந்த இடத்துக்கு, அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகிறார். அதே போல பனிரெண்டாம் இடம், அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி யாரு? மேஷ லக்னத்துக்கு மீன குரு. எனவே இந்த புதன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களும் இந்த லக்னத்திற்கு கெட்ட கிரகங்கள் இருக்குன்னா, அந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான கிரகம் ஆறாம் இடத்திலேயே இருந்து விட்டால், அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம் அந்த எட்டாம் இடத்திலேயே இருந்து விட்டால், அது மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம் பன்னெண்டாம் இடத்திலேயே இருந்துச்சுன்னா இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றது ஆன ஒரு எந்த லக்னத்துக்கும், இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஆறு குடையவன் வந்து அந்த லக்னாதிபதி சுக்கிரனே வரும், அதாவது துலா சுக்கிரன். அதே போல எட்டு குடையவன் குருவா வரும், அதாவது தனுசு குரு வரும். அதே போல பன்னிரெண்டு குடையவன் மேஷ செவ்வாயா வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை கொடுக்கும். சரி, இந்த யோகம் எப்ப நடக்கும்? இந்த யோகம் திடுதுப்புன்னு வேலை செய்யும். இது ஒரு பிறந்ததுலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் ஒரு நல்ல கிரக திசை இருந்து அவனுக்கு படிப்பு, அவனுக்கு வந்து ஒரு நல்ல அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறான்னா அவனுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் பற்றின ஒரு விஷயங்களை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த யோகங்கள்னால அவனுக்கு அதில் அடைஞ்சு அவன் பெரிய ஒரு ஒலிம்பிக்கில் போய் பெரிய ஆளாக வர்றது. கல்விமானாக வரணும்னா கலெக்டராக வரணுன்றான், அவனுக்கு அந்த யோகத்தை கொடுக்குற மாதிரி அமைப்பு கிடைச்சிரும். பொதுவாக இந்த கிரகங்கள் தான் ஒரு மனுஷனுடைய விதியை வந்து நிர்ணயம் பண்ணுது. காலம் வந்து கிரகங்களின் கையில் தான், கிரகங்கள் தான் நம்மளை வழி நடத்துதுன்றது தான் உண்மை.